வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து 34.5 இன்ச்சு செஸ்ட்டு ஒரு Cross Cutting Blouse புதிதாக பழகுபவர்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ பிகினர்ஸுக்காக இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். நிறைய போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலும் புதுசாக நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்களுடைய விருப்பத்திற்காக இந்த வீடியோ. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய 2 மாத பயிற்சி வகுப்புகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது ஒவ்வொரு பயிற்சி வகுப்புக்கு முன்பாகவும் ஒரு நாள் இலவச வகுப்பு ஒன்று நடத்துவோம். ஸோ அந்த இலவச வகுப்பிற்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுடைய நம்பரை வந்து டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு இன்னும் ஓரிரு தினங்களில் நடக்க இருக்குது. இப்போ ப்ளவுஸோட பேக் கட் பண்ணுறோம். கீழே பால்சன் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு வச்சுக்கோங்க. பேக் நெக்கு 8, 8.5 இன்ச்சு பேக் நெக்கினுடைய உயரம் ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. மேலே கழிச்சதுனால கரெக்டாக எடுத்துட்டோம். மேலேருந்து எடுத்தால் தையல் தும்பு சேர்த்து வைக்கணும். கரெக்டாக எடுத்துட்டோம்னா 8.5 ப்ளஸ் கீழே கழுத்துக்கு தையலுக்கு 1/4 இன்ச்சு. ஷோல்டர் 14.5, செஸ்ட்டு 34, பஸ்ட்டு 34.5 செஸ்ட்டு, 35.5 பஸ்ட்டு, இடுப்பு 30.5. இப்போ ஷோல்டர் 14.5, 7.25 மைனஸ் 2 இன்ச்சு, இங்கேருந்து 5.25. இந்த ஆம்கோல் வந்து 1/4 இன்ச்சு சேர்த்து 5.5 இறக்கியிருக்கோம். அதே அளவுக்கு அப்படியே இறக்கிக்கலாம். ஆம்கோல் செக் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணுவோம். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டு. இப்போ சின்ன ஷோல்ட்ரு வந்து 2 இன்ச்சு, 2 இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 2.75. இங்கே 2.25 இருக்குது. கீழே 1/4 இன்ச்சு சேர்த்து 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. செஸ்ட்டு 34, 34.5, 8.5 இன்ச்சு 1 point divided 4 plus தையலுக்கு 1.5 inch. இடுப்பு 30.5 டிவைடட் 4, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, டாட்டுக்கு 1 இன்ச்சு ப்ளஸ் 1.5 ஸ்டிச்சிங்க்கு. ஆம்கோலினுடைய ஹைட்டு மேலேருந்து ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய லைனு.
ஆம்கோல் இங்கேருந்து எப்போவுமே ஆம்கோல் வந்து செக் பண்ணிவிட்டு வந்து ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். 15.5 இன்ச்சு ஆம்கோல், 7.75 நம்மளுக்கு இருக்கணும். இங்கே ஸ்டிச்சிங் லைன் இருக்குது. இந்த பக்கம் ஆம்கோல் ஸ்டிச் பண்ணக்கூடிய லைனு இங்கேருந்து நம்மளுக்கு 7.75 இருக்கான்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு 7.75 வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த 7.75க்கு கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கணும். இடுப்பு டாட்டு ப்ளஸ் 1 இன்ச்சு வச்ச அளவு இதை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இதில் சென்ட்ரு, இந்த சென்டர்லேருந்து டாட்னுடைய இடத்த எடுத்துக்கணும். மேலேருந்து பஸ்ட்டு வந்து 35.5, 8.75 1 பாயிண்ட்டு, இந்த 8.75 1 பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். இது பஸ்டினுடைய இடம். இது பஸ்ட்டு கீழே ஒரு அரை இன்ச்சு தள்ளி இந்த டாட்னுடைய இடம். ஸோ டாட்டுடைய 1 இன்ச்சை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். இங்கே அரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு. இதை இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க டாட் மார்க்கை. ஸோ இங்கேருந்து ஒரு நூல் கீழே ஒரு பாயிண்ட்டு, இங்கேருந்து இந்த கிராஸை இதில் கொடுத்துக்கோங்க. பேக் ரவுண்டு நம்மளுக்கு தேவையான டைப்பில் வந்து ரவுண்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். ஒரு நார்மல் ப்ளவுஸு சிம்பிளாக வந்து கட் பண்ணுறது கிராஸ் கட்டிங்கு. பேக் முடிஞ்சிருச்சு, இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். மார்க்லேயே கட் பண்ணிடலாம். பேக் இந்த எல்லா இடத்துலையுமே மார்க் கரெக்டாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. டாட்னுடைய இடம், சைடு ஜாயின் பண்ணக்கூடிய இடம். இப்போ பேக் முடிஞ்சது. கம்ப்ளீட்டாக மார்க் ஃப்ரண்டெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த நெக் வெட்டிக்கலாம். இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ கிராஸ் கட்டிங்க்கு வந்து இது கரை பீஸு. இந்த கரை பீஸ் இப்படி இருக்க சைடு இந்த மாதிரி போட்டு இந்த நெக் பாயிண்ட் சைடை வந்து இந்த கரை பீஸ் கிட்ட இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும் பொழுது இந்த ஆம்கோல் டாட் வர்ற பொசிஷன் வந்து இந்த துணியினுடைய ஸ்ட்ரெயிட் பகுதியில் வரணும். இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இப்போ ஆம்கோல் டாட் இதில் கிராஸாக வரும்போது டாட் வந்து உடையாமலும் இருக்கும், இந்த கிராஸ் வந்து கரெக்டாகவும் இருக்கும். இதை அந்த நெக் பாயிண்டில் கரெக்டாக வச்சு நம்ம இந்த மார்க் வந்து பண்ணிக்கணும். ஊக்கு பட்டிக்கான மார்க்கு.
இப்போ இங்கே ஷோல்டர்கிட்ட இதை கரெக்டாக இந்த ஷோல்டருடைய மார்க் இதில் பண்ணிக்கணும். இப்போ நெக்கோட பாயிண்ட் இது. இப்போ ஆம்கோல் வந்து இதில் இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி ஆம்கோலுடைய லைன் வந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி எடுத்துக்கணும். இப்போ ஷோல்டருடைய பாயிண்ட் இது. இப்போ இது ஆம்கோலினுடைய லைனு, இது பேக் ஆம்கோலினுடைய லைனு. இப்போ பேக் நெக்கினுடைய ஃப்ரண்ட்டினுடைய நெக்கு உயரம் மேலே ஸ்டிச்சிங்க்கு போக ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டு ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு ஃப்ரண்ட்டுக்கு இங்கே தள்ளிக்கணும். அதே அரை இன்ச்சு இங்கே நெக் பக்கம் இங்கே தள்ளிக்கோங்க. இங்கே ஆம்கோல் லைன் வந்து இங்கே இந்த ஸ்ட்ரைட் இருக்கிற இடத்துக்கு நேராக இங்கேருந்து இங்கே கிராஸ் பண்ணிக்கணும். நெக் பாயிண்ட் இங்கேருந்து இந்த நெக் பாயிண்ட் அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு நமக்கு எந்த அளவுக்கு நெக் கிராஸாக வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்கு தேவையான அளவுக்கு இந்த ஃப்ரண்ட் நெக்கு பேக் வரைஞ்ச மாதிரி இங்கே தேவையான ரவுண்டு இங்கேருந்து இதில் கொடுத்துடணும். இப்போ ஃப்ரண்டுடைய ஆம்கோல் வந்து இந்த அக்ரா செஸ்ட் இங்கே இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இந்த இடத்துக்கு நேராக அதே மாதிரி ஆம்கோலுடைய லைன் இங்கேருந்து இந்த லைனில் வரைஞ்சிக்கணும். தனியாக ஃப்ரண்ட்டுக்கு கவர் தட்டு வெட்டுறது கிடையாது. இப்போ ஆம்கோல் வந்து நமக்கு 15.5. ஸோ இங்கே ஸ்டிச்சிங்கினுடைய அளவு, இங்கே ஆம்கோலினுடைய ஸ்டிச்சிங் இடம், இங்கேருந்து இந்த ஆம்கோல் அப்படியே 7.75 நம்மளுக்கு தேவை. இங்கேருந்து இப்படியே ஆம்கோல் அளந்துக்கிட்டு 7.75 ப்ளஸ்ஸு இங்கேருந்து டாட்டுக்கு வந்து இந்த 7.75 போக டாட்டுக்கு வந்து 3/4 இன்ச்சு டாட்டுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுதான் ஃப்ரண்ட் எடுக்கக்கூடிய மெத்தடு. இப்போ மேலே இருந்து ஃபஸ்ட்னுடைய லைனு 35.5, 8.75 1 பாயிண்ட்டு, மேலே தையல் கழிச்சிட்டு 8.75 1 பாயிண்ட்டு. அதே மாதிரி மேலே இருந்து பஸ்ட்டு டிவைடட் பை 3, அப்போது 35.5 11.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கீழே ஸ்டிச்சிங்க்கு.
So 35.5 3.5 inch 1 point, bust divided by 10, டாட்னுடைய centre point இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்ட்டு வந்து 35.5 இங்கே பஸ்டினுடைய இடத்துல இருந்து பேக் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். 8.75 இருக்குது. இந்த 8.75 இங்கே அப்படியே வச்சுக்கணும். இந்த ரெடி பாயிண்டில் நான் ஸ்டிச்சிங் இங்கே விட்டு தள்ளி வச்சுருக்கோம். ஸ்டிச்சிங்க்கு அந்த ரெடியில் வந்து அந்த 8.75 பேக் இருக்கிற அளவு அப்படியே வச்சுட்டு 35.5, அப்போ 17.75. ஸோ 17.75 வந்து ஒரிஜினல் ப்ளஸ் இங்கேருந்து 3/4 இன்ச்சு லூஸ் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் இந்த லைனை இங்கேருந்து போட்டுறணும். இப்போ பேக்கை வந்து கரெக்டாக இதில் கரெக்டாக வச்சு பேக் ஜாயின் பண்ணும்போது இது ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இந்த லைனை ஆம்கோல் லைனை அப்படியே இதில் கரெக்டாக கொண்டு போயிட்டு இதில் ஒரு மார்க்கு, இதில் ஒரு மார்க்கு, சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணும்போது மிஸ்டேக் வராது. இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கே 2.5 இன்ச்சு இருக்குது. அந்த 2.5 இன்ச்சு டாட்டுக்கு 1.25 இந்த பக்கம், 1.25 இந்த பக்கம், 2.5. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு லைனை வந்து போட்டுக்கணும். இப்போ மேலே இருந்து ஃபஸ்ட் லைன்லேருந்து கீழே இங்கே 12.75 இருக்குது. இங்கே மிடில் டாட்டுக்கு நேராக இந்த லைன் கிராஸில் அதே 12.75 இங்கே வச்சுக்கணும். ஸோ இங்கே அண்டர் பஸ்டினுடைய இடம் வந்து இந்த ஹைட்டு டாட் பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டோட உயரத்துக்கும் ரெண்டுக்கும் சென்ட்ரு அண்டர் பஸ்ட்டு. இந்த அண்டர் பஸ்டினுடைய இடத்த இதில் எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சைடு இங்கே உள்ள அளவுக்கும் இந்த அண்டர் பஸ்ட்டுக்கும் இந்த சைடு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இதனுடைய ஹைட் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே 3.25 1 பாயிண்ட்டு, இதுக்கு நேரம் அந்த 2.5 இன்ச்சை வச்சுட்டு இங்கேருந்து அந்த 3.25 1 பாயிண்ட் கரெக்டாக இருக்கிற இடத்த எடுத்துடணும். ஸோ இந்த லைனை வந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து டாட் பாயிண்டோட இடம் இந்த அண்டர் பஸ்ட் இடத்துக்கு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளிட்டு இங்கே டாட்டோட மார்க்கு, இங்கேருந்து இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த மார்க் இங்கே பண்ணிடணும். மேலே டாட்டுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோல் டாட் இதிலிருந்து இந்த ஆம்கோல் டாட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு, ஸோ இந்த 1.5 இன்ச்சு இந்த டாட் இங்கே, இப்போ 3/4 இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். அந்த 3/4 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் இடத்துல இந்த டாட்னுடைய ஹைட் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அதே 4 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வைக்கணும். அது எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துல டாட்டை வந்து இதிலிருந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இங்கேருந்து இந்த ஆம்கோல் இதில் அப்படியே ஜாயின் பண்ணிடணும். ஸோ ஆம்கோலுடைய லைனை இதிலிருந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக இருக்கும். இந்த நெக்கினுடைய பாயிண்ட் வந்து இந்த நெக்கு ப்ராடு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத, இந்த நெக் ப்ராடு எந்த அளவுக்கு கொண்டு வரலாங்கிறது இங்கேருந்து நம்மளுக்கு சின்ன ஷோல்டருடைய அளவு 2.75. ஸோ அந்த 2.75 இங்கே இருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த 2.75 வச்சுட்டு இங்கேருந்து அந்த நெக் பாயிண்ட்டை கூட அந்த ப்ராடு நெக்கினுடைய ப்ராடு எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் அந்த பாயிண்ட் இப்படி எடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த நெக்கினுடைய ஷேப்பை இப்படி கொடுத்துக்கலாம். இந்த கிராஸ் நம்ம எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது சின்ன ஷோல்டருடைய அளவை இந்த அக்ராஸ் செஸ்ட்டில் கரெக்டாக இந்த லைனில் வச்சுட்டு அதுக்கு நேராக நீங்கள் எடுத்திங்கன்னா தேவையான கிராஸ் கரெக்டாக வந்துடும் கழுத்துக்கு. இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு கிராஸ் வந்து கரெக்டான கிராஸ் இதில் இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கேருந்து நெக்கு வந்து இதே ஷேப்பில் அந்த ரவுண்டை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணியிருக்கிற ரவுண்ட் நெக்கு வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடித்து கஸ்டமர் போடும்போது அந்த ரவுண்டு கரெக்டாக இருக்கணும். ஆம்கோல் நம்ம மார்க் பண்ணதிலே கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து அப்படியே கரெக்டாக கட் பண்ணிடணும். இந்த இடத்துல வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த டாட்டில் வந்து கரெக்டாக 2 டாட் பிடிச்சதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஆம்கோலில் ஃபிட்டிங்கில் சுருக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த டாட் பொசிஷன் அந்த மாதிரி வைக்கிறோம். அது மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த டாட் இருக்கிற இடத்துல இந்த ஷேப் இப்படி இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாத்துலேயும் 3 டாட்டுக்குமே வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். எல்லா டாட்லேயுமே வந்து இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த நெக் பாயிண்டில் ஒரு 1/4 இன்ச்சு மாதிரி கிராஸ் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் டாட் எல்லாமே வந்து இந்த மாதிரி அர்க்கத் பண்ணிடுங்க.
இது எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்தந்த பாயிண்டில் கரெக்டாக வரணும். இது எதுவுமே மாறாமல் கரெக்டாக வரணும். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் இதை ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக அப்படியே இந்த லைனில் வச்சு பார்த்துட்டு இந்த ஷேப்பை வந்து லைட்டாக அப்படி ஒரு கவ் கொடுத்து பண்ணிட்டு அந்த சைடில் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த அளவு எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணோடனே இந்த ஃப்ரண்ட் இப்படி கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிரும். இங்கே தையல் தும்பு கரெக்டாக இந்த இடம் வந்து தையல் தும்பு வர்ற இடம் இருக்கும். இதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளிட்டு இந்த உயரம் வந்து கிராஸ் பட்டிக்கு வந்து இந்த உயரத்தை அளந்து வச்சுக்கணும். இங்கேருந்து 3.5 இன்ச்சு இந்த பக்கம், இடுப்பு சைடு வந்து 2.75. இது வந்து கிராஸ் பட்டியினுடைய அளவுன்னு இப்படி நோட் பண்ணி வச்சுட்டு இப்போ கை எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ கை வந்து கட் பண்ணுறோம். 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம் நம்ம இங்கேருந்து 6 இன்ச்சு வச்சுக்கணும். 1/2 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே பால்சன் பண்ணுறதுக்கு வந்து 1/2 இன்ச்சு, ஆம்கோல் 15.5, 7.75, 1 இன்ச்சு மைனஸ் 6.75. இந்த 6.75 இங்கேருந்து வைக்கணும். இந்த 6.75 இருக்கிற இடத்துல இந்த லைன் போட்டுக்கோங்க. 1/2 இன்ச்சு தள்ளி இங்கேருந்து ஒரு லைன். ஸோ ஆம்கோல் 15.5, 7.75 இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இங்கேருந்து இந்த 7.75 இதில் இப்படி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே கையினுடைய லூஸு 10.75, 11.75, 5.75, 1 பாயிண்ட்டு. ஸோ இங்கே இந்த கையினுடைய ஷேப்பு வந்து லைட்டாக இந்த கர்வ் இருக்க மாதிரி இது வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே 1.5 இன்ச்சு பாடியில் வச்ச மாதிரி 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்கு, இங்கே அதே மாதிரி 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் வச்சுட்டு இந்த கர்வ் கொடுத்த மாதிரியே இந்த பக்கம் அந்த கிராஸ் கொடுத்து இதை அப்படி கட் பண்ணிக்கணும். ஆம்கோல் இங்கேருந்து பேக்கு, ஃப்ரண்டினுடைய ஆம்கோல் இங்கேருந்து. கையினுடைய ஃபார்முலா எப்படி கட் பண்ணணும் நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஸ்கேல் இருந்து அப்படி பண்ணிக்கலாம். இல்லை அந்த கையோட அளவுகள் எல்லாமே ஆல்ரெடி கைக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த கையை அப்படியே மார்க்லேயே கட் பண்ணிடலாம்.
இங்கே அந்த அர்க்காத் கரெக்டாக பண்ணிக்கோங்க. 7.75 15.5 கரெக்டாக பண்ணியிருக்கோம். இங்கேருந்து சென்டருக்கு வந்துக்கோங்க. இதில் ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய அளவு ஹைட்டில். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை எடுத்துகிட்டு இதில் கவார்த்துட்டு இந்த மார்க்லேயே அப்படியே கட் பண்ணிடலாம். கை வந்து சுருக்கு இல்லாமல் எந்த ரிங்கிள்ஸும் இருக்காது. கை தூக்கும்போது பாடியோடு மேலே சேர்ந்து வர்ற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கை வச்சுட்டு ஆம்கோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். இப்போ இந்த ஆம்கோல் வந்து சைடு ஜாயின் பண்ணுறது இங்கே இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஆம்கோலினுடைய அளவு மேலே ஷோல்டர் லைன் பிடிக்கிற அளவு வந்து கரெக்டாக இங்கே தையல் தும்போடு கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் ஸ்டிச் பண்ணும்போது பாடியை இழுத்து கையை வந்து லூஸ் விட்டு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது எந்த விதமான கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்காது. இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இந்த மாதிரி துணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கரை பீஸ் வெட்டின அந்த டபுள் பீஸ் இருக்கும். இந்த பேக் தட்டை வந்து ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணுற மாதிரி இந்த பேக் தட்டை அப்படியே வச்சுட்டு இப்போது இந்த பேக் இருக்கக்கூடிய அளவுக்கு பேக் இருக்கிற மாதிரி இந்த கரையை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இந்த பேக்கினுடைய பொசிஷனில் இந்த பீஸ் சரியாக இருக்கும். இங்கே சைடில் இது இருக்கிற அளவுக்கு இப்படியே மார்க் பண்ணிடுங்க. இங்கே இந்த அர்க்காத்து இருக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயும் வந்து இந்த பேக் இருக்கிற அளவுக்கு இந்த இடத்தையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இப்போ இந்த பீஸை வந்து எடுத்துடலாம். இங்கே 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் இருக்குது. அந்த 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸை இங்கே வச்சுருங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த லைன் போட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு இந்த பேக்கினுடைய அளவில் 2.75 சைடில் வேணும். இங்கேருந்து அந்த 2.75 வைங்க. ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பு வந்து 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. அந்த 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே கரெக்டாக வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்டில் ஸ்டிச்சிங்க்கான அளவை வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு 3.5 இன்ச்சு தேவை. அந்த 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு இங்கே வச்சுருங்க.
இப்போ இது 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ண இடம், இந்த இடத்த எடுத்து வச்சுட்டு இங்கே ஃபஸ்ட்டு ரெடி அளவுக்கு இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் கிராஸ் பண்ணி இந்த அளவு ரெண்டையும் வந்து இப்படி கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ நாம் இதில் ஃப்ரண்ட்டு தான் ஜாயின் பண்ணுவோம். அந்த ஃப்ரண்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஜாயின் பண்ணுற மாதிரி இது கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கே சைடில் ஜாயின் பண்ணுவோம். இந்த பொசிஷன் அப்படியே வைங்க. இங்கே இந்த மார்க்குக்கு கீழே 1/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி இப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த பொசிஷன் அப்படியே வச்சுட்டு இந்த டாட் பாயிண்ட் இருக்கிற இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல இருந்து இந்த மார்க்குக்கு நேர, இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இந்த மார்க்குக்கு நேரம் இங்கே மார்க் பண்ணிடுங்க. ஸோ இப்போது இங்கே இடுப்பினுடைய அளவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவை இங்கேருந்து இதில் மார்க் பண்ணிடுங்க. ஸோ இந்த 1/4 இன்ச்சு கீழே இருக்கிற இடத்துல இங்கேருந்து இதில் இந்த மார்க் இங்கே பண்ணிடணும். ஸோ இங்கேருந்து இந்த மார்க் இங்கே பண்ணிடணும். இப்போ நாம் ஃப்ரண்ட்டில் அந்த டாட் கர்வ் வரைஞ்ச மாதிரி அந்த இடத்துல வரைஞ்ச மாதிரியே இந்த இடத்த வி மாதிரி இல்லாமல் இப்படி ஃப்ளாட்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிராஸ் பட்டி நமக்கு என்ன அளவில் தேவையோ அந்த அளவில் கரெக்டாக வந்துடும். ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் கிராஸ் பட்டியினுடைய ஷேப் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போது இந்த கீழே வந்து லைட்டாக இங்கேருந்து ஒரு 1 இன்ச் தள்ளி இந்த இடத்துல இந்த பெண்டு ஷேப் லேஸாக அப்படி கொடுத்து இதில் ஜாயின் பண்ணிடுங்க. இங்கேருந்து இந்த மாதிரி அடிச்சோம்னா இந்த கிராஸ் பட்டியினுடைய ஷேப் இங்கே ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் கிராஸ் பட்டியிலையும். இப்போ நாம் இதெல்லாம் கட் பண்ணோடனே பேக் நெக்கை கடைசியாக தேவையான நெக்கை வந்து லாஸ்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல அதே மாதிரி அப்படியே கட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஒரு நார்மலாக உள்ள blouse, normal neck, cross cutting இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இதை ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக நம்ம இதில் வச்சுக்கோங்க. இப்போ கிராஸ் பட்டி இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இங்கே கிராஸ் பட்டி இதில் வச்சு ஜாயின் பண்ணோன்னா இந்த சைடில் கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷன் இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய கை, இந்த கை இந்த இருக்குது. ஸோ Cross Cutting Blouse வந்து ரெடி. Okay, thank you.